ஜேவிபியின் கதை அங்கம் 7. இந்தோனேசிய கம்யூனிஸ்டுகள் மீதான படுகொலைகளும் ஜேவிபியின் உள்ளூர் அச்சமும். 1970இல் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் டட்லி சேனாநாயக்காவின் ஐக்கிய தேசிய கட்சி தோற்கடிக்கப்பட்டு ஸ்ரீமா தலைமையிலான ஐக்கிய முன்னணி ஆட்சி இலங்கையில் உருவாகி கொண்டாலும் ஜேவிபியை பொறுத்தவரை அது ஏமாற்றத்துக்குரிய ஒரு ஆட்சி மாற்றமாகவே இருந்தது. தமது தரப்பும் ஆதரவு வழங்கி உருவாக்கப்பட்ட புதிய ஆட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்தை போலவே தமது அமைப்பு மீது அடக்குமுறைகளை மேற்கொள்வதாக jvp விசனப்பட்டது. ஜேவிபிக்கு இவ்வாறாக ஒரு விசனம் இருந்தாலும் ஸ்ரீலங்காவின் காவல்துறையும் அரசாங்கத்தின் சட்டமா அதிபர் திணைக்களமும் தாம் திட்டமிட்ட jvp ஒழிப்பு இலக்குகளில் தீவிரமாக இயங்க தலைப்பட்டன. ஸ்ரீமா அரசாங்கத்தில் அப்போது பாதுகாப்பு செயலாளராக இருந்த தமிழரான ஆத்தர் ராஜ்குமார் ரத்னவேல் ஜேவிபியே அரசாங்கத்தின் முதலாவது எதிரியாக இருப்பதால் அதனை ஒழித்து கட்ட அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பகிரங்கமாகவே குறிப்பிட்டார். ஸ்ரீமா அரசாங்கத்தின் பாதுகாப்பு செயலாளரான ராஜ்குமார் ரத்னவேல் அறிக்கையிடலை செய்துவிட்டு சும்மா இருக்கவில்லை. மாறாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடாக jvp மீதான அடக்குமுறைகள் தீவிரப்படுத்தப்பட்டன. இந்த அடக்குமுறைகளின் ஒரு அங்கமாக ஜேவிபியின் பரப்புரை இதழ்கள் மற்றும் ஏடுகள் அச்சிடப்படும் அச்சகங்கள் மீது காவல்துறையினரின் அதிரடி வேட்டைகள் இடம்பெற்றன. இனிமேல் ஜேவிபிக்கான பிரசுரங்கள் மற்றும் இதழ்கள் அச்சிடப்படக்கூடாது என அச்சகங்களின் உரிமையாளர்கள் காவல்துறையால் அச்சுறுத்தப்பட்டதால் ஜேவிபியின் பரப்புரை இதழ்கள் ஒரு கட்டத்தில் முடக்க நிலைக்கு வந்தன. ஸ்ரீலங்கா அரசாங்கம் தம் மீது ஒரு வேட்டையை தொடுத்ததை உணர்ந்து கொண்ட jvp இந்தோனேஷியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி மிக கொடூரமாக அழிக்கப்பட்டதைப் போல தாமும் கொடூரமாக நசுக்கப்படலாம் என்ற ஒரு அச்சநிலை ஜேவிபிக்கு உருவாகி கொண்டது. இதனால் தமது அமைப்பு அழிக்கப்படுவதை தடுத்துக் கொள்ள ஏதாவது செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைமை. இதனை அடுத்து jvp தற்பாதுகாப்புக்கான ஆயுதங்களை சேகரிக்கும் முடிவை எடுத்துக்கொண்டது. இந்த நிலை ஜேவிபிக்கு அன்று கடுமையான அச்சத்தை ஏற்படுத்திய இந்தோனேஷிய கம்யூனிஸ்டுகள் மீதான படுகொலைகள் மற்றும் அதன் பின்னணியையும் சற்று நோக்க வேண்டி வருவதால் அதனையும் சற்று பார்த்துவிட்டு ஜேவிபியின் கதைக்கு திரும்பலாம். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த பின்னர் அமெரிக்காவுக்கும் கம்யூனிச சக்திகளுக்கும் இடையிலான பனிப்போர் ஒரு கட்டத்தில் உச்சக்கட்டத்துக்கு நகர்ந்தது. அந்த வேளை இந்தோனேஷியாவில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிதான் உலகில் மூன்றாவது பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியாகவும் பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியாகவும் இயக்கமாகவும் இருந்தது. அன்றைய நாட்களில் சீனா மற்றும் சோவியத் ஒன்றிய கூட்டமைப்புக்கு அடுத்தபடியாக பெரியதொரு கட்டமைப்பாக இந்தோனேஷியாவின் PKI இருந்தது.
இந்தோனேசிய மொழியில் பார்த்தை கம்யூனிஸ்ட் இந்தோனேஷியா என்பதன் சுருக்கம்தான் இந்த PKI. 1955ஆம் ஆண்டில் PKIயில் ஏறக்குறைய 20 லட்சம் உறுப்பினர்கள் இருந்தனர். அதாவது அன்றைய நாட்களில் இந்தோனேசியாவில் PKI மற்றும் அதன் முன்னணி அமைப்புகளின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை அப்போது இந்தோனேசியாவில் இருந்த குடிப்பெரம்பல் தொகையில் 1/5 என்றால் PKIயின் வலுவை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்தோனேசிய தொழிலாளர் அமைப்பு, இளைஞர் முன்னணி, இந்தோனேசிய பெண்கள் இயக்கம், அன்று இந்தோனேசியாவில் இருந்த தொழிலாளர் அமைப்பு, இளைஞர் முன்னணி, பெண்கள் இயக்கம், விவசாயிகள் முன்னணி, மக்கள் கலாச்சார அமைப்பு, அறிஞர்கள் சங்கம் போன்ற முன்னணி அமைப்புகளிலும் PKI ஆதிக்கம் செலுத்தியது. ஆனால் இவ்வாறாக ஆதிக்கம் செலுத்திய PKI கட்சிக்கு 1963ஆம் ஆண்டில் மிக பெரியதொரு சவால் நிலை மலேசியா, இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸால் உருவாகி கொண்டது. அப்போது இந்த மூன்று நாடுகளும் தமக்கு இடையிலான பிராந்திய இழுபறிகளை தீர்த்து வைக்கவென மூன்று நாடுகளையும் அடையாளப்படுத்திக் கொள்ளும் வகையில் அவற்றின் முதல் எழுத்துக்களுடன் மாஃபிலிண்டோ என்ற பெயரில் ஒரு கூட்டமைப்பை உருவாக்க முயற்சித்தன. இவ்வாறாக ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டால் அது தனக்கு சவாலாக மாறும் என கருதிய PKI அந்த நகர்வை கடுமையாக எதிர்த்தது. மாலிஃபிண்டோ கட்டமைப்பை சீர்குலைப்பதற்காக PKI தனது போராளிகளை மலேசியாவின் ஒரு பகுதியாக இருந்த போர்னியோ தீவுக்குள்ளேயும் நுழைய வைத்தது. போர்னியோ தீவுக்குள் நுழைந்த PKI அந்த தீவில் நிலை கொண்டிருந்த கூட்டுப்படை துருப்புக்களுடன் மோதல்களில் ஈடுபட்டது. அன்று போர்னியோ தீவில் நிலை கொண்டிருந்த கூட்டுப்படையில் பிரித்தானியா, மலேசியா, ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து இராணுவ துருப்புக்கள் இருந்தன. PKI கூட்டுப்படையுடன் மோதிய நிலைமை மேற்குலகத்துக்கு ஒரு சவால் நிலையை உருவாக்கியதால் உலகில் கொம்யூனிசத்தை ஒழிக்க முயற்சித்த மேற்குலக வியூகத்தில் PKIயும் மாட்டுப்பட்டு கொண்டது. இதனால் மேற்குலகம் PKIயையும் ஒழிக்க தூபங்களை போட்டது. இந்த நிலையில் இவ்வாறாக போர்னியோ தீவின் கொதிநிலை எழுந்த நிலையில் அந்த கொதிநிலை எழுந்ததற்கு மறுவருடமாக இருந்த 1964இல் PKI இன்னொரு தவறையும் செய்ய தலைப்பட்டது. அந்த தவறு இந்தோனேஷியாவில் பிரித்தானிய நிறுவனங்களுக்கு சொந்தமாக இருந்த சொத்துக்களை PKI கையகப்படுத்திய நகர்வாக வந்தது. இவ்வாறான நகர்வுகளால் PKI செல்வாக்கு பெற தலைப்பட்டதும் அமெரிக்கா தலைமையிலான கம்யூனிச எதிர்ப்பு, அமெரிக்கா தலைமையில் அப்போது கம்யூனிச எதிர்ப்புக்காக இயங்கிய பொறிமுறை PKI மீது கடுமையான பார்வையை திருப்பி இனிமேல் அந்த அமைப்பை விட்டு வைக்க கூடாது என்ற ஒரு நிலைமையை மேற்குலகில் உருவாக்கி கொண்டது. மேற்குலகின் இந்த வியூகங்கள் போடப்பட்டதும் இந்தோனேசிய ஜெனரல் சுவார்த்தோவை பயன்படுத்தி PKIயையும் ஒரு பலிக்கடாவாக்கி அதனை அழிக்கும் வகையில் சில சதித்திட்டங்கள் போடப்பட்டன.
இவ்வாறாக போடப்பட்ட சதி திட்டங்கள் தான் 20ஆம் நூற்றாண்டில் இடம்பெற்ற மிக மோசமான படுகொலை யுகம் ஒன்றை இந்தோனேஷியாவில் உருவாக்கி கொண்டது. இந்தோனேஷியாவில் பிரித்தானிய நிறுவனங்களுக்கு சொந்தமாக இருந்த சொத்துக்களை கையகப்படுத்திய PKI இந்தோனேஷிய மக்களை ஆயுதபாணிகளாக மாறுமாறு ஒரு சர்ச்சைக்குரிய அழைப்பை விடுத்தது. PKIயின் இந்த அழைப்பு இந்தோனேஷிய இராணுவத்தை சீற்றப்படுத்திக் கொண்டது. இந்தோனேஷிய இராணுவம் PKI கட்சியின் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தது. ஆனால் மக்களை ஆயுதபாணியாக்கும் இந்த திட்டத்தை இந்தோனேஷிய இராணுவம் எதிர்த்து கொண்டாலும் இந்தோனேஷிய விமானப்படையிலும் கடற்படையிலும் PKIயின் இந்த திட்டத்திற்கு ஆதரவு நிலை இருந்தது. இந்தோனேஷிய இராணுவம் வெளிப்படுத்திய PKI எதிர்ப்புக்கு மத்தியில் சுமார் 2000 PKI போராளிகள் இந்தோனேஷியாவின் ஹலீம் விமானப்படை தளத்துக்கு அருகில் தமது இராணுவ பயிற்சிகளை ஆரம்பித்தனர். இந்த இராணுவ பயிற்சிகள் PKIயில் ஆரம்பிக்கப்பட்ட சில வாரங்களில் PKIயின் உறுப்பினர்கள் சுரபயா நகரில் உள்ள அமெரிக்க துணை தூதரகத்தை 2 நாட்களுக்கு முற்றுகை செய்தனர். இதன் பின்னர்தான் ஜெனரல் சுவார்த்தோவை மையப்படுத்தி நகர்த்தப்பட்ட சதி திட்டங்களின் அங்கங்கள் 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் 30க்கும் அக்டோபர் 1ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் அரங்கேற்றப்பட்டது. இந்த அரங்கேற்றத்தின் முதலாவது அங்கமே திகிலுக்கும் பீதிக்கும் உரியதாக இருந்தது. திகிலுக்கும் பீதிக்கும் உரிய இந்த நகர்வில் ஒரே நாள் இரவில் இந்தோனேஷிய இராணுவத்தின் 6 உயர் ஜெனரல்கள் படுகொலை செய்யப்பட்டு அவர்களின் உடல்கள் கிணறு ஒன்றில் வீசியெறியப்பட்டிருந்தன. இந்த திகிலூட்டும் கொலைகளை செய்ததாக செப்டம்பர் 30 என்ற இயக்கம் உரிமை கோரிக்கொண்டது. அவ்வாறாக உரிமை கோரலை செய்த செப்டம்பர் 30 அமைப்பு நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றியதாகவும் அறிவித்துக் கொண்டது. இந்தோனேஷிய இராணுவத்தின் ஜெனரல் தர அதிகாரிகள் 6 பேர் ஒரே இரவில் கொல்லப்பட்டதால் இராணுவம் சடுதியாக திகைத்தது. ஆனால் இந்த திட்டம் ஜெனரல் சுவார்த்தோவின் ஒரு சதி திட்டம் என்பதை அப்போது இந்தோனேஷிய படைத்துறை அறியவில்லை. இந்த கொலைகளை இந்தோனேஷிய கம்யூனிஸ்ட் கட்சி செய்ததாகவே இராணுவம் நினைத்துக் கொண்டது. இந்த நிலையில் ஏற்கனவே போடப்பட்ட திட்டத்தின்படி இராணுவத்தின் கட்டுப்பாட்டை எடுத்த ஜெனரல் சுவார்த்தோ தான் மேற்கொள்ள உள்ள ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியின் ஒரு அங்கமாக PKIயே இந்த படுகொலைகளை செய்ததாக குற்றஞ்சாட்டி இந்தோனேஷியா முழுவதும் கம்யூனிச எதிர்ப்பு வேட்டையை சுகார்த்தோ முடுக்கிவிட்டார். ஏறக்குறைய ஒரே கல்லில் 2 மாங்காய்கள் போல இந்தோனேஷிய கம்யூனிஸ்டுகளை பலிக்கடா ஆக்குவதும் தான் அதிகாரத்தில் இருப்பதுமே சுகார்த்தோவின் திட்டங்களாக இருந்தது.
இந்தோனேசிய படையினரும் இஸ்லாமிய கடும்போக்காளர்களும் இணைந்து நடத்திய இந்த கம்யூனிச எதிர்ப்பு சுத்திகரிப்பில் சுமார் 5 லட்சம் கம்யூனிஸ்டுகள் கொல்லப்பட்டு PKIA இந்தோனேஷியாவில் முற்றாக அழிக்கப்பட்டது. 1965 ஆரம்பித்து ஒரு வருட காலமாக இடம்பெற்ற இந்த வேட்டையில் 2 மில்லியன் இந்தோனேசியர்கள் கொல்லப்பட்டதாக கூறும் அறிக்கைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இதுவாறோ 20ஆம் நூற்றாண்டின் மிக மோசமான படுகொலைகளில் ஒன்றாக இந்த படுகொலைகள் இருந்தன. இந்த படுகொலைகளில் மிக மோசமாக பாலித்தீவு சிக்கிக் கொண்டது. பாலித்தீவில் மட்டும் சுமார் 80,000 பேர் படுகொலை உண்டனர். இந்தோனேஷியாவில் கம்யூனிஸ்டுகள் இவ்வாறு குரூரமாக அழிக்கப்பட்டதை கண்ட ஜேவிபியும் இலங்கையில் தாமும் இவ்வாறாக அழிக்கப்படலாம் என்ற அச்ச நிலையை கொண்டதால் அந்த அமைப்பிலும் சில இரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டன. இந்த இரசாயன மாற்றங்கள் குறித்து மறுமுறை பார்க்கலாம்.